ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. கீழக்கண்டமங்கலம் ஜோதி ஸ்ரீ கோரக்கர் சித்தர் ஆசீர்வாதத்துடன் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி கீழக்கண்டமங்கலத்தில் வீற்றிருக்கும் 5 முகம் கொண்ட 11 அடி உயரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ பச்சை நாயகி என்ற அபயாம்பிகை அம்மன் உடனுறை அருள்மிகு ஸ்ரீ பஞ்சமுகேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் நாள் 4/9/2025 வியாழக்கிழமை, ஆவணி மாதம் 19ஆம் தேதி. நேரம் காலை 9:30 மணிக்கு மேல் 10:45 மணிக்குள் நடைபெற இருக்கிறது. மகா கும்பாபிஷேகம் அன்று காலை 6 மணிக்கு மங்கள இசையுடன் இரண்டாம் கால யாக பூஜை ஆரம்பம். காலை 9 மணிக்கு யாத்ரா தானம், கடம் புறப்பாடு, ஆலய விமான கும்பாபிஷேகம் தொடர்ந்து மூலவர் மற்றும் பரிகார மூர்த்திகள் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று அலங்கார பூஜை, தீபாராதனை நடைபெற இருக்கிறது. 11 மணிக்கு மேல் மகேஸ்வர பூஜையுடன் சிறப்பு அன்னதானமும் நடைபெற இருக்கிறது. மாலை 6:30 மணிக்கு 108 திருவிளக்கு பூஜை நடைபெறும். சிவனடியார்கள் அனைவரும் மேற்படி பூஜைகளில் கலந்து கொண்டு எம்பெருமான் சிவனார் அருள் பெற அன்புடன் அழைக்கிறோம். மறவாதீர், கீழக்கண்டமங்கலம் பஞ்சமுகேஸ்வரர் ஆலயத்தில் கும்பாபிஷேக தேதி 4/9/2025 வியாழக்கிழமை, ஆவணி மாதம் 19ஆம் தேதி. நேரம் காலை 9:30 மணிக்கு மேல் 10:45 மணிக்குள். சிவனடியார்கள் அனைவரும் மேற்படி பூஜைகளில் கலந்து கொண்டு எம்பெருமான் சிவனார் அருள் பெற அன்புடன் அழைக்கிறோம். என்றும் இறைபணியில் அருள்மிகு ஸ்ரீ பஞ்சமுகேஸ்வரர் ஆலய அறக்கட்டளை கீழக்கண்டமங்கலம் அடியார்கள் திருப்பணிக்குழு மற்றும் கிராம பொதுமக்கள் கீழக்கண்டமங்கலம் திருச்சுழி.